சோனா, இப்பெல்லாம் நம்ம காட்டுல பறவைகளை வேட்டையாடுற வேடர்கள் நிறைய பேர் வராங்க. கையில பெரிய பெரிய வலைகளை வச்சிருக்காங்க.
நமக்கு உணவு மட்டும் இருக்கிற இடத்துல கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். உணவு தேடி அலையவும் தேவையில்லை, வேடர்கள் வலையில சிக்கவும் மாட்டோம்.
நண்பர்களே, எனக்கும் தெரியும், இந்த நாட்கள்ல உணவு தேடி கொண்டு வர்றது ரொம்பவும் கஷ்டமான காரியம்தான். நம்மளோட நண்பர்கள் நிறைய பேர் உணவு தேட போறப்ப வேடர்களோட வலையில மாட்டி உயிரை விட்டுருக்காங்க. ஆனா இத நினைச்சுக்கிட்டே நம்ம கூட்டுல உட்கார்ந்திருக்க முடியாது. நமக்காகவும் நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்காகவும் நாம உணவு தேட வெளியில போய் தான் ஆகணும்.
ஆமா சோனா, நீ ரொம்ப சரியா சொன்ன. என் மனைவியும் குழந்தையும் கூட நேத்துல இருந்து ரொம்ப பசியா இருக்காங்க.
பிறகு இவங்க மூணு பேரும் உணவு தேடுறதுக்காக தனித்தனியா பறந்து போனாங்க.
இன்னைக்கு நாம மலைப்பக்கம் உள்ள காட்டுக்கு உணவு தேட போவோம். சின்ன வயசுல அம்மா கூட போனது, அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகவே இல்லை.
இப்படி யோசிச்ச சோனா மலை பக்கம் உள்ள அந்த காட்டுக்கு பறந்து போச்சு. சோனா அந்த காட்டுக்கு போய் ஒரு மரத்து மேல உட்கார்ந்தது. அப்ப ஏதோ சத்தம் கேட்ட சோனா குருவி எதிர் திசையில இருந்த மரத்தை பார்த்தது.
குருவி குருவி, இங்க வா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்ன இது, எதிரில் உள்ள மரம் என்ன கூப்பிடுது?
இப்படி நினைச்ச சோனா அந்த மரத்துக்கிட்ட போச்சு.
குருவி, உன் பேரு சோனா தானே?
அட மரம் அண்ணா, உங்களுக்கு எப்படி என் பேர் தெரியும்? என் பேரு சோனா தான்.
சோனா, நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. நீ குழந்தையா இருக்கிறப்ப உங்க அம்மா கூட ஒரு முறை இங்க வந்த. அப்படி வந்த நீ ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு விதைய தூக்கி எறியாம குழிய நோண்டி புதைச்ச. இப்பவாவது உனக்கு அந்த நிகழ்ச்சி ஞாபகம் வருதா?
மரம் அண்ணா, எனக்கு இப்ப நல்லா ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நான் இங்க வரப்பெல்லாம் உங்களுக்கு தண்ணி கூட ஊத்துவேன்.
ஆமா ஆமா, நீ புதைச்ச விதையில இருந்து தான் நான் இன்னைக்கு மரமா வளர்ந்து நிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை பாக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இத கேட்ட சோனாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் விதைச்ச சின்ன விதையிலிருந்து இவ்வளவு பெரிய மரம் வந்திருக்குன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அப்புறம் சோனா, இன்னைக்கு எதுக்காக இந்த பக்கம் வந்த?
இந்த சமயத்துல எங்க காட்டுல உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பறவைகள் எல்லாம் உணவுக்காக வெகு தூரம் போறாங்க. நான் கூட உணவு தேடி பறந்து பறந்து அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன்.
சோனா, நான் ரொம்ப நாளா ஒரு நல்ல பறவைய தேடிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா என்கிட்ட ஒரு அதிசயமான பொருள் இருக்கு. அது நல்லவங்க கையில கிடைக்கணும்னு இவ்வளவு நாளா காத்திருந்தேன். நல்ல வேளை நான் காத்திருந்தது வீண் போகல, நீயே வந்துட்ட.
அப்படி என்ன பொருள் தான் இருக்கு உங்ககிட்ட?
இந்த இடத்துல விழுந்து கிடக்கிற இலைகளை எல்லாம் விளக்கிட்டு பாரு.
சோனா இப்படி மரம் சொன்ன மாதிரியே இலைகளை விளக்கிட்டு பார்த்தப்ப அங்க மர வாளி ஒண்ணு இருந்துச்சு.
மர அண்ணா, இங்க ஒரே ஒரு மரத்தால் ஆன வாளிதான் இருக்கு. அதிசயமான பொருள் எதுவும் இல்லையே.
சோனா, அந்த மரவாளிய நீ வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போ. அது உனக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்.
மர அண்ணா, இந்த மாதிரி வாளி எங்க வீட்டுல நிறைய இருக்கு.
சோனா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்னும் சாதாரண மரவாளி இல்ல. அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. ஆனா அந்த சக்தி என்னன்னு நான் சொல்லக்கூடாது. அப்படி நான் சொல்லிட்டா அந்த சக்தி பலிக்காது.
சரி மர அண்ணா, நீங்க இவ்வளவு தூரம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு உண்மை இருக்கும். நான் இந்த வாளியை எடுத்துக்கிட்டு போறேன்.
இப்படி சொன்ன சோனா குருவி அந்த மரவாளியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பறந்து போச்சு.
அம்மா அம்மா, இந்த வாளி ஏதுமா? இது ரொம்ப அழகா இருக்குமா. சிச்சு, இந்த வாளிக்கிட்ட எப்பவும் போகாத. இது இப்படியே ஓரமா இருக்கட்டும்.
இப்படி சொன்ன சோனா வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சது. பிறகு சிச்சு அந்த வாளியை மறந்துட்டு தன்னோட விளையாட்டை தொடர்ந்து விளையாட ஆரம்பிச்சது. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. அந்த காட்டுல இப்ப உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சோனா கிட்ட இப்ப நேத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கொண்டு வந்த ஒரே ஒரு வாழைப்பழமும் கொஞ்சம் திராட்சையும் தான் இருந்தது.
இந்த உணவை வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை நாள் தான் சாப்பிட முடியும்? நாம மட்டும்னா கூட பரவாயில்ல, பசிய கூட இருந்துருவோம். சிச்சு கொஞ்சம் கூட பசி தாங்க மாட்டான். அவனுக்காகவாவது இந்த காட்டை விட்டு வேற காட்டுக்கு போய் தான் ஆகணும் போல இருக்கு.
சோனா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சிச்சு உதைச்ச பந்து திடீர்னு திசை மாதிரி ஓரமா இருந்த அந்த மரவாளிக்குள்ள போய் விழுந்தது. பந்து போய் வாளிக்குள்ள விழுந்ததை பார்த்த சிச்சு அம்மா கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா அம்மா, என் பந்து வாளிக்குள்ள போய் விழுந்துருச்சு. அந்த பந்தை எடுத்து கொடுமா.
சிச்சு சொன்னதை கேட்ட சோனா வாளி பக்கத்துல போச்சு. அப்பதான் அந்த அதிசயம் நடந்தது. வாளிக்குள்ள போன பந்து ரெண்டு பந்துங்களா வெளியில வந்து விழுந்துச்சு.
ஜாலி ஜாலி, எனக்கு ரெண்டு பந்து கிடைச்சிருச்சு. ஜாலி ஜாலி, எனக்கு ரெண்டு பந்து கிடைச்சிருச்சு.
இதையெல்லாம் பார்த்த சோனாவுக்கு எதுவுமே புரியல.
வாளிக்குள்ள போனதோ ஒரு பந்து, வெளியில வந்ததோ ரெண்டு பந்து. இது எப்படி?
இத பத்தி கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்த சோனா இப்ப தாங்கிட்ட இருந்த ஒரு வாழைப்பழத்தை கொண்டு போய் அந்த வாளிக்குள்ள போட்டுச்சு. என்ன ஆச்சரியம், உள்ள போன ஒரு வாழைப்பழம் இப்ப ரெண்டு வாழைப்பழமா திரும்பி வந்துச்சு. சோனாவால இப்ப நடக்கிறத நம்பவே முடியல.
இனி நான், என் குழந்தை, என்னோட நண்பர்கள் இப்படி யாருமே பசியோட இருக்க மாட்டோம். உணவு தேட ரொம்ப தூரம் பறந்து போய் வேடர்கள் வலையில சிக்கவும் மாட்டோம். நாளைக்கு காலையில முதல் வேலையா நம்மோட நண்பர்கள் எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லணும். சொன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
பிறகு ராத்திரி ஆச்சு.
பிறகு சோனா குருவியும் சிச்சுவும் தங்களோட உணவை சாப்பிட்டுட்டு தூங்கினாங்க. புறா, கிளி, காலுக்காகம், கோரிக்காகம், புல்புல் இவங்க எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர சொன்ன சோனா குருவி அங்க இந்த மரவாளியை எடுத்துக்கிட்டு போச்சு. அங்க வந்த எல்லார்கிட்டயும் அந்த மரவாளியோட சக்திய பத்தி எடுத்து சொல்லுச்சு.
சோனா, நேத்து கூட நம்ம இத பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மரவாளியால நமக்கு இப்ப உணவை பத்தின கவலையே இல்லாம போயிடுச்சு.
ஆனா கோரிக்கு மட்டும் மனசுல சின்னதா சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
சோனா, இந்தா என்கிட்ட ஒரு மாம்பழம் இருக்கு, இத அந்த வாளிக்குள்ள போடு, என்ன ஆகுதுன்னு பாப்போம்.
சோனா குருவியும் அந்த மரவாளிய கொண்டு போய் தன்னோட வீட்டுல வச்சுட்டு சிச்சுவோட தண்ணீர் குடிக்க நதிக்கு போச்சு.
கோரி, அந்த மரவாளி எப்படி வேலை செய்து பாத்தியா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இனிமே நமக்கு உணவு பத்தின கவலையே இல்ல.
உணவை பத்தின கவலை இல்லதான், ஆனா எனக்கு இருக்கிற கவலை என்னன்னா, நாம இதுக்காக அந்த சோனாக்குருவி வீட்டு வாசல்ல போய் நிக்கணும். அந்த மரவாளி மட்டும் நம்ம கிட்ட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். எல்லா பறவைகளும் நம்மள தேடி வருவாங்க, நாம யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்ல.
கோரி, அந்த மரவாளியை எடுக்கிறது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. நீ சோனா குருவி தண்ணீர் குடிக்கிறதுக்காக நதி பக்கம் எப்ப போகுதுன்னு பாரு. அந்த மரவாளியை எடுத்துக்கிட்டு வந்து நான் உனக்கு கிஃப்டா தரேன்.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சோனா குருவி சிச்சியோட நதிக்கு தண்ணீர் குடிக்க போறது காலுவும் கோரியும் பார்த்தாங்க.
கோரி, சோனா குருவி தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நான் அந்த மரவாளியை எடுத்துக்கிட்டு மலை பக்கம் போயிடுறேன். நீயும் அங்க வந்துடு.
கோரி ரொம்ப சந்தோஷமா பறந்து மலை பக்கம் போச்சு. சோனா வீட்டுக்கு போன காலுவும் அந்த மரவாளியை எடுத்துக்கிட்டு மலை பக்கம் பறந்து போச்சு.
காலுஜி, இப்ப என்னோட ஒரு தங்க வளையல ரெண்டு தங்க வளையல ஆக்க போறேன்.
கோரி, உணவு கிடைக்காத இந்த சமயத்துல எல்லாரும் உணவை தான் ரெண்டு மடங்கு ஆக்கணும்னு நினைப்பாங்க. நீ என்னடான்னா ஒரு வளையல ரெண்டு வளையல ஆக்க போறேன்னு சொல்ற.
ரெண்டா மட்டும் இல்ல காலுஜி, முதல்ல ரெண்டு, அப்புறம் நாலு, அப்புறம் எட்டு, இப்படி போய்கிட்டே இருப்பேன்.
இப்படி சொன்ன கோரி வளையல அந்த வாளிக்குள்ள போட ரெண்டு வளையலா வெளியில வந்துச்சு. கோரி மறுபடியும் அந்த ரெண்டு வளையலையும் உள்ள போட நாலு வளையல்களா வெளியில வந்துச்சு. கோரி இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்க இத பார்த்த காலுவுக்கு ரொம்ப கோபம் வந்தது.
கோரி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? போதும், நிறுத்து.
சரி காலுஜி, நிறுத்திடுறேன். ஆனா இந்த வாளிக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
இப்படி சொன்ன கோரி வாளி மேல உட்கார்ந்து உள்ள பாத்துச்சு. இப்படி பாத்துக்கிட்டு இருந்த கோரி கால் தடுமாறி உள்ள விழ என்ன ஆச்சரியம், கோரிக்காக ரெண்டு கோரியா வெளியே வந்துச்சு. இத பார்த்த காலுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. லேசா வேர்க்கவும் செஞ்சுச்சு.
காலுஜி, ஏன் என்ன பார்த்து பயப்படுறீங்க? நான் தான் உங்க மனைவி கோரி. நீ காலுஜியோட மனைவினா அப்ப நான் யாருடி? காலுஜி, அவளை நம்பாதீங்க, நான் தான் உங்க மனைவி.
சத்தியமா சொல்றேன், எனக்கு யாரு உண்மையான கோரின்னே தெரியல. ஒரு கோரியவே என்னால சமாளிக்க முடியாது, இதுல ரெண்டு கோரியா?
இப்படி சொன்ன காலு அழவே ஆரம்பிச்சது. காலு இப்படி சொல்ல ஒரு கோரிக்கு ரொம்ப கோபம் வந்தது.
காலுஜி, இத்தனை வருஷமா உங்க கூட குடும்பம் நடத்திருக்கேன், ஆனா உங்களால என்ன அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இப்ப உங்க வாயாலே சொல்ல வைக்கிறேன் பாருங்க, நான் தான் கோரின்னு.
இப்படி சொன்ன கோரி தொடப்பத்தை எடுத்து காலுவை வெளுத்து வாங்குச்சு.
அடிக்காத நிறுத்து, அடிக்காத நிறுத்து, கோரி என்ன அடிக்காத.
ஏண்டி புதுசா வந்த நீயே என் காலுவ தொடப்பத்தால் அடிக்கும் போது நான் உண்மையான மனைவி, எனக்கு அடிக்க உரிமை இல்லையா?
இப்படி சொன்ன இன்னொரு கோரியும் தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு வந்து தான் பங்குக்கு காலுவை அடிக்க ஆரம்பிச்சது. நதியில தண்ணீர் குடிக்க போன சோனாவும் சிச்சுவும் வீட்டுக்கு போனப்ப மரவாழை இல்லைன்னு தெரிய வந்தது. உடனே சோனா புறா கிளி எல்லார்கிட்டயும் சொல்ல எல்லாரும் சேர்ந்து கோரியையும் காலுவையும் தேட ஆரம்பிச்சாங்க. இப்படி தேட ஆரம்பிச்ச இவங்க மலை பக்கம் வர அங்க காலுவையும் கோரியையும் பார்த்தாங்க. இவங்க அங்க போனப்ப ரெண்டு கோரியும் நாதாங்கோரி நாதாங்கோரின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சண்டை முடிஞ்சப்ப ரெண்டு பேருக்குமே ரொம்ப அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. சோனா கிட்ட இப்ப காலு நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அழுதுச்சு.
சோனா, உன் வீட்டுல இருந்து இந்த மரவாளியை எடுத்துக்கிட்டு வந்ததுக்கு எனக்கு நல்ல தண்டனை கிடைச்சிருச்சு. இந்த கோரிங்க கிட்ட இருந்து என்ன நீ தான் காப்பாத்தணும். இந்த மரவாளியை நீங்களே எடுத்துக்கிட்டு போயிடுங்க.
காலண்ணா, இந்த வாளியை நாங்க எடுத்துக்கிட்டு போறது இருக்கட்டும், அதுக்கு முன்னால நீங்களும் இந்த வாளிக்குள்ள ஒரு முறை குதிங்க. அப்படி நீங்க குதிச்சீங்கன்னா இன்னொரு கோரிக்கும் ஜோடி கிடைச்சிடும்.
இதை கேட்ட காலு ரொம்ப சந்தோஷப்பட்டது.
சோனா, அருமையான ஐடியா, நீ என் உயிரை காப்பாத்திட்ட.
இப்படி சொன்ன காலு அந்த வாளிக்குள்ள குதிக்க ரெண்டு காலுவா வெளியில வந்தது.
இது என்னோட காலேஜி, இது என்னோட காலேஜி.
இத பார்த்த எல்லாரும் சத்தம் போட்டு சிரிச்சாங்க. அப்புறம் ரெண்டு ஜோடிகளும் சந்தோஷமா பறந்து போனாங்க. பிறகு இவங்களும் தங்களோட மரவாளியை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா போனாங்க. அந்த காட்டுல வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அதனால மாமரங்கள்ல மாம்பழங்கள் தென்பட ஆரம்பிச்சது. இதனால அந்த காட்டுல உள்ள பறவைங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த காட்டுல ஒரு பெரிய மாமரத்தை சோனா குருவி, புறா, கிளி இவங்க மூணு பேரும் பராமரிச்சு வந்தாங்க. அந்த மரத்துக்கும் கொஞ்சம் தள்ளி இருந்த இன்னொரு மாமரத்தை காலுக்காகவும் கோரிக்காகவும் பராமரிச்சு வந்தாங்க.
அந்த மாமரங்கள்ல இருந்து வர மாம்பழங்களை தங்களோட தேவைக்கு போக மீதி பழங்களை நகரத்துல இருந்த ஆந்த சேட்டுக்கிட்ட பணத்துக்கு விற்கிறது தான் இவங்க வேலை. நண்பர்களே, பாத்தீங்களா? இந்த வருஷம் நம்ம மாமரத்துல எவ்வளவு மாம்பழங்கள் காய்ச்சிருக்கு. இத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பின்ன இருக்காதா? நாம மூணு பேரும் வருஷம் பூரா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மரத்தை பாதுகாத்து வந்தோம். அதற்கான பலன் இப்ப மாம்பழங்களா கிடைச்சிருக்கு.
ஆனா நம்ம மரத்துல உள்ள மாம்பழங்கள் ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு. அதனால இது நல்ல விலைக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். இந்த பழங்கள் மட்டும் பெருசு பெருசா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். கிளியக்கா, பழங்கள் சின்னதா இருந்தாலும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? பார்வைக்கு பெருசா இருந்தா மட்டும் போதாது, அத சாப்பிடுறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டாமா? இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்க காலுக்காகவும் கோரிக்காகவும் தங்களோட மரத்துக்கிட்ட வந்தாங்க.
கோரி, இந்த வருஷம் நம்ம மரத்துல நிறைய பழங்கள் காய்ச்சிருக்குல்ல?
காய்ச்சிருக்கு காய்ச்சிருக்கு, ஆனா அவங்க மரத்தை விட கொஞ்சம் குறைச்சலாதான் காய்ச்சிருக்கு.
கோரி, மத்தவங்க கூட நம்மள கம்பேர் பண்ணிக்காத, நிம்மதி இருக்காது. இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட கத்துக்க.
கோரி, கோபப்படாத. நீயும் காலுவும் வருஷம் பூரா என்ன பராமரிச்சு பாத்துக்கிட்டீங்க. அதனால என்னால முடிஞ்ச அளவு நான் மாம்பழத்தை கொடுத்திருக்கேன். அளவுல சின்னதா இருந்தாலும் சுவை ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்த வருஷம் இதை விட அதிகமான மாம்பழங்களை நான் கண்டிப்பா தருவேன்.
அன்புள்ள மரமே, நான் கோவப்படல, என்னோட ஆசையத்தான் வெளிப்படுத்தினேன். உங்க பழங்கள் நல்லா பெருசா இருந்தா அதை வாங்க வர வியாபாரிங்க எங்களுக்கு நிறைய பணம் கொடுப்பாங்க.
கோரி, என்னுடைய பழங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் வளர்ச்சி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பழங்களோட சுவை இன்னும் அதிகமாகும். அதனால நீங்க அடுத்த வாரம் வந்து என்னுடைய பழங்களை பறிச்சுக்கிட்டு போங்க.
அன்புள்ள மரமே, இந்த தகவலை எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. காலுஜி வாங்க, நாம இப்ப போயிட்டு அடுத்த வாரம் வருவோம்.
சரி சரி வாங்க, இந்த மாம்பழங்களை பறிச்சு மூட்டையா கட்டி வச்சுட்டு வியாபாரிங்களுக்கு சொல்லி அனுப்புவோம்.
பறவைகளே, பொறுங்க பொறுங்க. ஒரு வருஷமா நீங்க மூணு பேரும் என்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு பராமரிச்சு வந்தீங்க. எனக்கு நீர் ஊற்றி, உரம் வச்சு, பூச்சி மருந்து தெளிச்சு நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. இவ்வளவு நாள் பொறுத்த நீங்க இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்குங்க. என்னுடைய பழங்கள் அப்பதான் முழு வளர்ச்சி அடையும், சுவையும் அதிகமாகும்.
மரஞ்சி, இந்த தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. புறான்னா கிளியக்கா, வாங்க நம்ம போயிட்டு அடுத்த வாரம் வந்து பழங்களை பறிக்கலாம். இப்படி சொன்ன சோனா புறாவையும் கிளியும் அழைச்சுக்கிட்டு தங்களோட வீடுகளுக்கு பறந்து போனாங்க.
என்ன கோரி, மாம்பழங்களை பார்த்துட்டு வந்ததுல இருந்து ஏதோ யோசனையாவே இருக்க?
காலுஜி, அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம மாம்பழங்கள் ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு. இத காரணம் காட்டி ஆந்த சேட்டு நம்ம மாம்பழத்தை வாங்காத போயிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு தான் யோசிக்கிறேன்.
பழங்கள் பெருசா இருந்தா ஆந்த செட்டு நிறைய பணம் கொடுப்பாருதான். ஆனா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நம்ம பழங்களை எப்படி பெருசாகிறது?
போன மாசம் என் தம்பி நம்ம வீட்டுக்கு வந்தப்ப பழங்களை பெருசாக்க ஏதோ மருந்து இருக்குன்னு சொன்னான். நான் இப்பவே போய் அவனை பார்த்து விசாரிச்சுட்டு வரேன்.
இப்படி சொன்ன கோரி உடனே கிளம்பி தன்னோட தம்பிய பார்க்க போச்சு.
அக்கா, நீ என்ன தேடி வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உன் மாமரத்துல பழங்கள் ரொம்ப சின்னதா இருந்ததை பார்த்தேன். அந்த பழங்களை நீ அப்படியே வித்தா உன்னை திருப்தி படுத்துற அளவுக்கு பணம் வராது.
அக்காவை பத்தி தான் சரியா புரிஞ்சு வச்சிருக்கியே, ரொம்ப சந்தோஷம். சரி, அக்காவுக்கு பழங்களை பெருசாக்குற மருந்தை கொடு. அதை கொண்டு போய் என்னோட மரத்து வேர்கள்ல கொட்டி இந்த வருஷம் குறைச்சலா பத்து மடங்கு லாபத்தை பார்க்க போறேன்.
இப்படி கோரி சொன்ன உடனே தம்பி அந்த மருந்து பாட்டில எடுத்து கொடுத்தான். அதை வாங்கிக்கிட்டு கோரி சந்தோஷமா பறந்து வீட்டுக்கு போச்சு.
கோரி, இப்படி மருந்து தெளிச்சு பழங்களை பெருசாக்குனா அதனால பின்னால ஏதும் பிரச்சனை வராத.
உங்களை மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தா பணத்தை கிள்ளி கிள்ளி தான் பார்க்கணும், ஒரு நாளும் அள்ளி பார்க்க முடியாது. நீங்க வீட்லயே இருங்க, நான் போய் இந்த மருந்த மரத்தோட வேர்கள்ல ஊத்திட்டு வரேன்.
கோரி அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு தன்னோட மாமரத்துக்கிட்ட போக அது இப்படி கேட்டுச்சு.
கோரி, உன்னை நான் ஒரு வாரம் கழிச்சு தானே வர சொன்னேன், ஏன் இப்பவே வந்தீங்க?
மரமே, இப்ப நான் பழங்களை பறிக்கிறதுக்காக வரல, உங்க வேர்களுக்கு நிறைய சத்து தரக்கூடிய மருந்து தெளிக்க வந்திருக்கேன்.
அப்படியா? அந்த மருந்தை தெளிச்சா என்ன ஆகும்? என்னோட உடலுக்கு நிறைய தெம்பு கிடைக்குமா?
ஆமாமா, அது மட்டும் இல்ல, உங்க மரத்துல உள்ள பழங்கள் எல்லாம் இன்னும் சுவையாவும் பெருசாவும் ஆயிடும். பிறகு அந்த பழங்களை வாங்க வியாபாரிகள் போட்டி போட்டுட்டு வருவாங்க. எங்களுக்கும் லாபம் பல மடங்கு அதிகமா கிடைக்கும்.
அப்படியா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷமும். அந்த மருந்தை என்னோட வேர்கள்ல தாராளமா தெளிக்கலாம்.
மரம் இப்படி சொன்ன உடனே கோரி சந்தோஷமா அந்த மரத்தோட வேர்கள்ல தான் கொண்டு வந்த மருந்தை தெளிச்சுது. அன்னைக்கு காலையில சோனாவும் புறாவும் பேசிக்கிட்டு இருக்கப்ப அங்க கிளி வேகமா வந்தது.
என்ன கிளி, ரொம்ப வேகமா வரீங்க, என்ன விஷயம்?
பக்கத்து காட்டுல இருந்து எங்க சித்தி வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்லதான் வேகமா வந்தேன். அப்படியா? அது என்ன விஷயம்? அவங்க காட்டுல மாம்பழங்களை பெருசாக்க ஒரு மருந்து கிடைக்குதாம். அதை வாங்கி வந்து வேர்கள்ல தெளிச்சா நாலஞ்சு நாள்லயே பழங்கள் ரொம்ப பெருசாயிடுதாம். அப்புறம் நம்ம காட்டுல இருக்க கோரிக்காவும் கூட அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து மரத்துல தெளிச்சதா கேள்விப்பட்டேன். அதனால நாமளும் இப்ப பக்கத்து காட்டுக்கு போறோம். அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து நம்ம மரத்து வேர்கள்ல தெளிக்கிறோம். கிளியக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன ஏதுன்னு தெரியாம நம்ம அவசரப்படக்கூடாது.
இல்ல சோனா, கிளி சொல்ற மாதிரி கோரிக்காகம் அதோட மரத்துல அந்த மருந்தை தெளிச்சு பழங்கள் பெருசாயிடுச்சுன்னு வச்சுக்க, பிறகு எல்லா வியாபாரிகளும் அந்த பழத்தை வாங்க தான் போட்டி போடுவாங்க. நம்ம மாம்பழம் வியாபாரம் ஆகாது.
கரெக்ட், நானும் அதான் சொல்ல நினைச்சேன். புறாண்ணா, நம்ம பழங்கள் நல்லா இனிப்பா இருக்கும், இது விலை போகாம இருக்காது. கிளியக்கா சொன்ன மாதிரி கோரியக்காவோட மாம்பழங்கள் பெருசா ஆனா நம்ம பழங்கள் விலை கொஞ்சம் குறைவா போகும், அவ்வளவுதான். செயற்கையா மருந்து தெளிச்சு பழங்கள் பெருசானா கூட சுவை இதே மாதிரி இருக்குமாங்கிறது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு.
அட ஆமா கிளி, சோனா சொல்றதுதான் சரி. இந்த வருஷம் நாம எந்த மருந்தும் தெளிக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் நம்ம அடுத்த வருஷம் பாத்துப்போம்.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. மரங்கள் சொன்ன ஒரு வாரம் இன்னையோட முடிஞ்சிடுச்சு. இதனால காலுவும் கோரியும் தங்களோட மரத்துக்கிட்ட வந்தாங்க.
காலேஜி, நம்ம மரத்தோட பழங்களை பாத்தீங்களா?
ஒரு வாரத்துல நம்ம பழங்கள் இவ்வளவு பெருசாகும்னு நான் நினைச்சே பார்க்கல கோரி. ஆமா, இப்ப நம்ம பழங்களோட டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் எப்படி இருந்தா நமக்கு என்ன, நமக்கு தேவை பழத்தோட வெயிட்டும் சைஸும் தான். என்னோட கணக்குப்படி போன வருஷத்தோட பத்து மடங்கு அதிக லாபம் கிடைக்கும்.
நான் அப்பவே சொன்னேன், என் பேச்ச யார் கேக்குறா? கோரி பழங்களை பாக்குற யாரும் நம்ம பழத்தை கண்டிப்பா வாங்க மாட்டாங்க. கிளியக்கா சொன்னா கேளுங்க, நம்ம பழத்து இனிப்பு சுவை மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அதுவும் இல்லாம இது இயற்கையான சுவை. இயற்கையோட செயற்கை ஒரு நாளும் போட்டி போட முடியாது. வாங்க நம்ம பழங்களை பிரிச்சு கூடையில வைப்போம். சோனா இப்படி சொல்ல மூணு பேரும் பழங்களை பறிச்சு கூடையில வைக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க இப்படி கூடையில பறிச்சு வைக்கவும் வியாபாரி அங்க வரவும் சரியா இருந்தது. வாங்க சேட்ஜி வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன். வர வழியில ஒரு வேலையா போயிடுச்சு. இல்லன்னா இன்னும் சீக்கிரமா வந்திருப்பேன்.
அப்புறம் சேட்ஜி, இந்த தடவை பழங்கள் கொஞ்சம் அதிகம், அதனால போன வருஷம் கொடுத்ததை விட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமா கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். சோனா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது சேட்ஜி கோரி பறிச்சு வச்சிருக்க பழங்களை பாக்குறாரு.
சோனா சொல்றேன்னு தப்பா நினைக்காத. கோரியோட பழங்கள் பெருசாவும் பார்வையாவும் இருக்கு. அதனால இந்த சேட்டு அந்த பழங்களை தான் வாங்க போறான். நீங்க உங்க பழங்களை வேற யார்கிட்டயாவது கொடுத்துருங்க.
இப்படி சொன்ன சேட்ஜி பறந்து கோரி காகத்துக்கிட்ட போனாரு.
என்ன சர்ஜி, நம்ம பழத்தோட சைஸை இப்பதான் பாத்தீங்களோ?
ஆமா கோரி சிஸ்டர், ஆமா. உங்க பழங்களை பூரா இந்த சேட்டு எடுத்துக்கிறான். உங்க விலை என்னன்னு சொல்லுங்க.
போன வருஷம் கொடுத்ததை விட பத்தாயிரம் ரூபாய் அதிகமா எதிர்பார்க்கிறோம் சேட்ஜி.
பத்தாயிரம் ரொம்ப அதிக கோரி சிஸ்டர். பழங்களுக்கு இந்த சேட்டு போன வருஷத்தை விட எட்டாயிரம் ரூபாய் அதிகமா தரான்.
சரி சரி, பரவாயில்ல சேட்ஜி, பணத்தை கொடுத்துட்டு பழத்தை எடுத்துக்கிட்டு போங்க.
என் பேச்ச யாரு கேக்குறா? கேட்டு இருந்தா இந்நேரம் இந்த சேட்ஜி நம்மளை விட்டுட்டு அங்க போயிருப்பாரா? கிளியோட இந்த கேள்விக்கு சோனாவும் புறாவும் பதில் சொல்லாம அமைதியா இருந்தாங்க.
ஒரு நிமிஷம் கோரி சிஸ்டர், இந்த பழத்தை சாப்பிட்டு பாத்துக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு பழத்தை சாப்பிட்ட சேட்ஜி பழத்தை விழுங்காம வெளியே துப்புனாரு.
ஆட்டு, என்ன பழம் இது? கொஞ்சம் கூட டேஸ்டே இல்ல. டேஸ்டே இல்லாத பழங்கள் இந்த சேட்டுக்கு தேவையே இல்ல.
இப்படி சொன்ன சேட்ஜி நேரா சோனா கிட்ட போனாரு.
சோனா சிஸ்டர், ஒரு பழத்தை சாப்பிட்டு பாத்துக்கிறேன்.
இப்படி சொன்ன சேட் ஒரு பழத்தை சாப்பிட்டு பார்த்தாரு.
ஆஹா, அருமையான டேஸ்ட். நிறைய சாறு இருக்கு. பழம் சின்னதா இருந்தாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இப்படி சொன்ன சேட்ஜி சோனா கேட்டதை விட அதிகமான பணத்தை கொடுத்து பழங்களை வாங்கிட்டு போனாரு. சோனா, புறாண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க. அடுத்தவங்கள பார்த்து பேராசைப்படுறது பெரிய தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
காலுஜி, கடைசியா என்னது இப்படி ஆயிடுச்சு?
கோரி, நியாயமா ஆசைப்பட்டா எல்லாம் நல்லதாவே நடக்கும். அநியாயமா ஆசைப்பட்டா இப்படிதான் நடக்கும். இன்னும் ஆறு மாசத்துக்கு உனக்கு வேற எந்த உணவும் கிடையாது. இந்த பழங்களை தான் நீ சாப்பிடணும். உன்னோட பேராசைக்கு அதுதான் தண்டனை.